நம்மள ஒருத்தர் வேண்டான்னு சொல்லிட்டா நாம என்ன பண்ணுவோம்? உடனே அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு துடிப்போம் இல்லையா? ஆனா புரிஞ்சுக்க மனசு இல்லாதவங்க கிட்ட பேசி எந்த பயனும் இல்ல. அந்த நேரத்துல அமைதியா இருக்கிறது தான் கெத்து. அது திமிர் இல்ல, நமக்கு நாமளே கொடுக்கிற மரியாதை. அந்த அமைதியோட சக்தியை பத்தி ஒரு ஆறு விஷயமா பார்க்கலாம். முதலாவது, நீங்க பேசுறதை விட பேசாம இருக்கிறது தான் அவங்கள அதிகமா யோசிக்க வைக்கும். நீங்க விளக்கம் கொடுக்க கொடுக்க உங்க மதிப்பு குறையும். ஆனா நீங்க அமைதியா விலகிட்டா நீங்க இல்லாதது அவங்க செஞ்ச தப்பை அவங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். ரெண்டாவது, நீங்க அமைதியா இருக்கும்போது உண்மையை நீங்களே புரிஞ்சுக்க முடியும். ஒரு பிரச்சனை வரும்போது கோபம், வருத்தம்னு பல உணர்ச்சிகள் நம்ம மனசை போட்டு குழப்பும். ஆனா நீங்க அமைதியா யோசிக்கும் போதுதான் உண்மையில என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெளிவா புரியும். மூணாவது, விளக்கம் கேட்டு கெஞ்சாதீங்க. ஒருத்தர் போகும்போது அவங்க கிட்ட போய் காரணம் கேட்டு நிக்கிறதுல அர்த்தம் இல்ல. நீங்களா இது போதும்னு விலகி போறீங்க பாருங்க, அதுதான் உண்மையான முற்றுப்புள்ளி. நான்காவது, வார்த்தைகளை நம்பாதீங்க, செயல்களை பாருங்க. நீங்க பேசாம அமைதியா கவனிக்கும் போதுதான் யார் உண்மையா இருக்காங்க, யார் நடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க செயல்கள் தான் உண்மை, வார்த்தைகள் இல்லை. ஐந்தாவது, விளக்கம் கொடுக்காம இருக்கிறது தான் உங்க தன்னம்பிக்கை. உங்களை ஒருத்தங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதை அவங்க கிட்ட நிரூபிக்க முயற்சி பண்ணாதீங்க. உங்க மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும், அது போதும். ஆறாவது, உங்க அமைதியான விலகல் தான் அவங்களுக்கு பாடம். நீங்க சண்டை போடுவீங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல நீங்க அமைதியா உங்க வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்க செஞ்ச தவறோட வலி அவங்களுக்கு புரியும். உங்க அருமை நீங்க இல்லாதப்பதான் தெரியும். ஆக இனிமேல் உங்களை யாராவது காயப்படுத்தினா அவங்க கிட்ட போய் சண்டை போடாதீங்க, கெஞ்சாதீங்க, விளக்கம் கொடுக்காதீங்க. அமைதியா இருங்க. உங்க அமைதி தான் உங்களுக்கான கடைசி வார்த்தை. அதுதான் உங்க மிகப்பெரிய சக்தி.